ஃபர்ஸ்ட் சொன்னது
வணக்கங்கய்யா. சயின்ஸ் தான் ஆக்சுவலாக வந்து சயின்ஸ் வந்து ஒரு தேரி இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. திரும்ப வந்து இன்னொருத்தர் சயின்டிஸ்ட் வந்து அதே தேரியை வந்து திரும்ப கண்டுபிடிச்சு இந்த தேரியை விட அந்த தேரி மாறிக்கிட்டே தான் இருக்குது சயின்ஸு.
இல்ல, அது அது ஒரே ஒரு நிமிஷம்.
ஸோ
அது வந்து ரிசர்ச் ரிசர்ச் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தவங்க வந்து அப்ரூவ் பண்ணி
ஆனால் இல்லை,
ஹலோ
அவங்க பப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அந்த ரிசர்ச்சுக்கு பேரே சயின்ஸுன்னு தானே சொல்கிறாங்க.
ஹலோ, நல்லா பேசுறீங்க.
சும்மா இது பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு ரிசர்ச்சுக்கு பேர் சயின்ஸ் சொன்னா? ஆராய்ச்சி பண்ண போறான். இதுக்கு இது பாம்பா பள்ளியா பழுத கயிறான்னு பார்க்க போறவனுக்கு பேர் சயின்டிஸ்டா? அது என்னன்னு அவன் கண்டுபிடிக்க போறான். அவன் இன்னும் கண்டுபிடிச்சு தொலைக்கல. இது வந்து ரிசர்ச், ஆராய்ச்சி, அவ்வளவுதான். இவன் இவன் போனது இவன் என்ன செய்வான், இங்கிருந்து போய் பார்த்துட்டு டேய் பாம்பு தாண்டா கிடக்கிட்டு பாதியிலே திரும்பி வந்துருவான். இது வந்து கண்டுபிடிப்பா, சயின்ஸ் அது முட்டாள். அடுத்தவன் போய் காலால் எட்டி வச்சு கயிறு கிடக்குறா அறிவு கெட்டவன. இவன் கிட்ட போனது பயம் வந்துடும், திரும்பி வந்துருவான். உண்மை என்பது ஒருபோதும் மாறுவதில்லை. எழுதுனா பாருங்க, பொய்யா விளக்கம் பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் தேய விடத்தை சென்று. பொய்த்து போகாத உண்மைதான் இருட்டை வால் கிழிப்பது போல கிழிக்கும். அது ஒரு காலத்தில் மாறுவதே இல்லை. சயின்ஸ்னா மாறிக்கிட்டே இருக்குன்னு எவன் சொன்னான்? மாறாத உண்மைகளை அடிப்படையாக கொண்டதுதான் அறிவியல். இவன் எவனாவது அறவரை போய் மாத்திக்கிட்டே இருப்பான். இவன் நான் கண்டுபிடிச்சிட்டேன் முடிச்சிட்டோமா. அது மாதிரிதான் அணுவை வந்து atom neither can be atom neither can be nor
Destroy.
Energy cannot be created, destroyed.
created. Atom neither atom can neither be created nor
Can
Created nor destroyed.
be destroyed. அணுவை வந்து உற்பத்தி செய்ய முடியாது, அழிக்கவும் முடியாதுன்னா நோபல் பரிசு கொடுத்துட்டாங்க.
ஆக்கவோ அழிக்கவோ முடியாது.
அடுத்த வருஷம் இன்னொருத்தன் வந்தான், உடைச்சான். அது உள்ள ஆட்டம் இருக்கு, புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான்லாம் இருக்கு, உடைக்க முடியாது. அடுத்த வருஷம் அதுக்கும் நோபல் பரிசு. மூடத்தனத்தை பத்து ஆயிரம் பேர் ஒத்துக்கிட்டு பரிசு கொடுத்தாங்கன்னா மூடத்தனம் வந்து அறிவாயிடுமா? அது உண்மை ஆயிடுமா? உண்மை மாத்திரமே உண்மை. அதே திருவள்ளுவர் எழுதுனா பாருங்க, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லான் அறிவிலான். உலகம் நிறைய சொல்லும், எல்லாரும் சொல்றதை இவனும் சொல்லுவான், உலகமே ஒத்துக்கும். உண்மையை படிக்காத வரைக்கும் அவன் அறிவு இல்லாதவன் தான். ஒன்னே முக்கால் வரி இன்னும் மாத்தி எழுத முடியாது. இந்த தீர்ப்பு எழுதுனதுதான். பொய்த்து போகாத உண்மைகளை அடக்கி வைத்திருக்கின்ற ஒன்றுக்கு பெயர் தான் அறிவியல். மாத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் அறிவியல் இல்லை, அது ரீலு. எவன் சொன்னா அதெல்லாம் சயின்ஸ்ன்னு? இது மாதிரிலாம் இனிமே பேசாதீங்க வெளியில. மாறிக்கொண்டே இருப்பது, அதெல்லாம் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கும். மாறுமா? மாறிக்கிட்டே தான் இருக்குமே. ஏன் நம்மளுக்கு தான் கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, மூச்சு வாங்குது, ஏன் ட்ரீட்மெண்ட் பண்றோம்? ஏன் ட்ரீட்மெண்ட் பண்றோம்? எப்படியாவது தாக்கு பிடிக்கணும்னு பாக்குறோம்ல, மாறக்கூடாதுன்னு பாக்குறோம்ல. செத்து தொலைவோமே. யார் செத்தான்னா? ஆஹ் செத்து போக கூடாது, உடம்பே அழிஞ்சு போறதுதான்ப்பா. ஆஹ் நான் இன்னும் எப்படியாச்சும் கிட்னி பாருங்க, நீங்க ஏதாச்சும் நல்ல கிட்னியா பாருங்க. இன்னும் நாலு நான் இன்னும் ஒரு வாரத்துக்கு தான் தாக்கு பிடிக்கிறோம், அதுக்குள்ள எவன் கிட்னியாவது ரெடி பண்ணு, நீ என்ன பணம் கேட்டாலும் தரேன், ஏன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் நான் இருக்கணும். பாக்குறோமா இல்லையா?
அடிச்சு அஞ்சு கியர் உள்ள வண்டியில ஏழு கியர் வரைக்கும் போட்டு பார்த்து கை கால் கிழிக்கி எப்படியாவது என் குடும்பத்தை என் சொத்தையே விற்கிறேன், என் பிள்ளைய காப்பாற்ற போய் ரோட்ல விழுந்து பரண்டுறோமா இல்லையா? ஜிஹெச்ல மாறாத ஒன்றை உலகம் விரும்பி கொண்டிருக்கிறது. இறக்காமல் வாழ முடியும், செத்து போகாமல் இருக்க முடியும். செத்து போகாமல் இருப்பதே மனித வாழ்வின் லட்சியம் அப்படின்னு சொன்ன உலகத்துல சொன்ன ஒரே ஒரு மொழி தமிழ் மொழி. அப்ப மாற்றங்கள் இல்லைன்னா என்னங்க ஆகும்? பூமி அப்படியே நிக்குமா? சூரியன் அப்படியே நிக்குமா? இல்ல. பகல் பொழுது மீண்டும் வரும், இரவு மீண்டும் வரும், திருப்பி கோடைக்காலம் வரும், திருப்பி குளிர்காலம் வரும். மாற்றத்திலேயே பாருங்க நிலைத்ததை உண்டாக்கியிருக்கான் பாருங்க. அதாங்க அறிவு. அறிவினால் ஆவதுண்டோ பிரிது நோய் தன்னோய் போல் போற்ற கடை. மாறாமலே அப்படியே உங்களை உக்காந்த இடத்துல வச்சுட்டா உங்களுக்கு சுகம் இருக்குமா? உங்களை சிலையா மாத்திடுறாங்க, உயிர் இருக்கும் உங்களுக்கு இருக்குமா? இல்லை. நடக்கணும், வேர்க்கணும், சாப்பிடணும், சிரிக்கணும், சாப்பிட்டது செரிக்கணும், அப்புறம் திருப்பி தேடணும், பால் புதுசு புதுசா பார்க்கணும். அதுதாங்க சுகம். இதையும் மாறும். ஆனா நம்ம மாறாமலே இருப்போம், அழியாமலே இருப்போம். அழியாமலே இருக்கணும்னாலும் இருக்க முடியும். உடல் என்பதை அழியாமல் வைத்துக் கொண்டு இருக்கின்ற வரையும் உடம்பு இருக்கும். உடம்பு வந்து பௌதிகமா வேதியியலா? பிரபஞ்சம் வந்து வேதியியலா பௌதிகமா? பௌதிகமும் உண்டு, வேதியியலும் உண்டு, ரெண்டும் இல்லாமல். உடம்புக்குள்ள கெமிஸ்ட்ரி இருக்கா இல்லையா? இந்த கெமிஸ்ட்ரியை அடக்கி ஆள்ற வரைக்கும் தாங்க பௌதிக பெருமை. பௌதிகம் பெருமை, உடம்பு உயிர் உடம்பா இருக்கும். கெமிஸ்ட்ரி மேலே எழுந்திருச்சுன்னா உடம்பு அழிஞ்சிரும், இயற்பியல் அழிஞ்சிரும். இயற்பியலை பெருமைப்படுத்தியவர்கள், இயற்பியலை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னவர்கள் தமிழ் சித்தர்கள். பொருளை சார்ந்து இயக்கம் இருக்கிறது. இயக்கத்தை சார்ந்து யார் இல்ல? பொருள் இல்லை. இயக்கத்தை பொருளை சார்ந்து இயக்கம் இருக்கிற வரைக்கும் பொருளுக்கு பாதுகாப்பு. இயக்கத்துக்குள்ள பொருள் போச்சுன்னா பொருள் அழிஞ்சு போயிடும். அப்படி யோசிச்ச பிறகுதான் அவன் தான் எழுதுனான், சித்தர்கள் மட்டும்தான் பொருள் முதல்வாதிகள். உலகத்திலேயே தமிழில் உள்ள சித்தர்கள் மட்டும்தான் பொருள்கள் அழியாது, பொருள்களே இயக்கத்தின் அடிப்படை. இயக்கம் என்று தனித்து எதுவும் இல்லை, பொருள்களை பற்றியே இயக்கம் இயங்குகிறது. பொருள்களுக்குள்ளே இயக்கத்தை வைத்திருப்பது பொருளுக்கும் பாதுகாப்பு, இயக்கத்திற்கும் பாதுகாப்பு. கார் இயங்கலைன்னா பெட்ரோல் பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை, கார் அழிஞ்சிரும். கார் இயங்கிட்டு இருந்தா பெட்ரோல் டீசல் இருக்குன்னு அர்த்தம். இப்ப காரை சார்ந்து பெட்ரோல் டீசல் இருக்கா? பெட்ரோல் டீசலை சார்ந்து கார் இருக்கா? யோசிச்சு சொல்லுங்க. உடம்ப சார்ந்து உயிர் இருக்கா? உயிரை சார்ந்து உடம்பு இருக்கா?
ரெண்டுமே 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 ரொம்ப சார்.
எங்க காருன்னு ஒண்ணு இல்லைன்னா நீங்க பெட்ரோலை கண்டுபிடிக்க போறதே இல்லைங்க. காருங்கிறது ஒண்ணு இயங்கலைன்னா பெட்ரோலே தேவைப்படாதுங்க. காரு ரிப்பேரா போயிட்டா பெட்ரோல் வேஸ்ட்டுங்க.
கார் இருந்தாதாங்க பெட்ரோலே இருக்க முடியும். வெறும் பெட்ரோல் இருந்தா காரு, வெறும் பெட்ரோல் என்ன செய்யும்? எதை சார்ந்து இயங்கும் பெட்ரோல்? பூமியில அப்படியே கிடக்கும். ஏன்னா செடி தண்ணி குடிக்கலன்னா செடிக்கு தண்ணிக்கு என்ன வேலை இருக்கு? தண்ணி அப்படியே கடந்து அலையும். சூரியன் இருக்கும். உடம்புக்குள்ள சூடு இல்லைன்னா சூரியன்னா என்னன்னு நீங்க எப்படி தெரிஞ்சுக்க போறீங்க? சூரியன் தாக்காம இருக்கணும்னா எப்படி கத்துக்க போறீங்க? சூரியனை எப்படி காப்பாத்தணும்னு கூட கத்துக்க முடிய போறீங்க. ஒரு அறிவியல் வளர்ந்துன்னு வச்சுக்கோங்க. பூமியை எப்படி காப்பாத்தணும்னு கத்துக்கிறீங்க. உங்க உடம்புல சூடு இல்லைன்னா உடம்பு எப்படி இருக்கும்? உடம்பு இல்லைன்னா எப்படி இந்த அறிவுலாம் வரும்? சூட்டுக்கு அறிவு வருமா? உடம்புக்கு வருமா? அப்போ அப்ப எது நினைத்தது? பொருள்கள் முதலா, இயக்கம் முதலா? இயக்கத்தை சார்ந்து பொருள் இருக்கிறதா? பொருளை சார்ந்து இயக்கம் இருக்கிறதா?
பொருளை சார்ந்துதான் இயக்கம்.
பொருளை சார்.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, அரைகுறையா பேசாதீங்க. இன்னும் ஆயிரம் சந்தேகம் வந்தாலும் சரி வர கற்க கசடு அற. கொஞ்சம் கூட சந்தேகமே வரக்கூடாது. துண்டு துண்டா வெட்டுறாங்க உங்களை, நான் ஆத்திரத்துல வெட்டிடுவாங்க. எப்ப வெட்டுவாங்க? எங்க இல்ல, நீங்க செத்து போக மாட்டீங்க. துண்டு துண்டா உழவே கூடாது உடம்பு. எப்ப வெட்டுவாங்க? அறிவுல வெட்டுவான். வா அன்னைக்கு உன கோணம் எடுத்துறான்டா, உனக்கு துண்டு துண்டா வெட்டிடுறான்டா. அப்படியே நான் நினைச்சு பார்ப்பேன். நினைச்சு பார்ப்பேனா இல்லையா?
ஃபீல்.
ஆஹ் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி தெரியுமா இருக்கும், வண்டி ஓட்டினா என்ன சொகுசா போகுது. எல்லாமே முதல்ல அறிவுல தாங்க வரும். செல்போனே அறிவுல தான் முதல்ல வந்தது. அணுகுண்டு அப்படிதான் வந்தது. டவுன்லோட் பண்ணிட்டாங்க, அறிவுல இருந்து இறக்கிட்டான். அறிவுக்கு முதல்ல தெரியும், அங்க தப்பே வராது. துண்டு துண்டா நான் உங்களை வெட்டினா ஒண்ணும் ஆகாது. கற்பனையில கார் ஓட்டினா ஒன்னும் தப்பு வராது. நேரா ஓட்டினா ஆக்சிடென்ட் ஆயிடும். எதுக்கு அருவாளை வச்சு வெட்டினா தப்பு வந்துடும். அவன் என்ன சொன்னான்? கசடு அற கற்க. முதல்ல அங்க அறிவுல வெட்டி பார்க்கணும். டேய் வெட்டினா ரத்தம் வரல, செத்து போயிடுவான்டா. யார் சொல்லுவா? அதைத்தான் நுண்மான் நுழை புலம். புலம்பெயர்ந்தாரா என்ன அர்த்தம்? புலம்பெயர்ந்தார்கள்.
ஒரு இடத்துல
ஆஹ் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பேரு நுண்மான் நுழைப்புலம். நுண்ணிய தன்மை உடைய அறிவு நுழைந்து சென்று பார்க்கக்கூடிய ஒரு குளம், ஒரு ஊர் இருக்கு. நுண்மான் நுழைப்புலம் இல்லான். அந்த அறிவுல சென்று பார்க்கக்கூடிய, தேடி கண்டுபிடிக்கக்கூடிய அந்த பூமி, அந்த அறிவு இல்லைன்னா மண்மான் புனை பாவையத்து, மண்ணோடு செய்த பெண்ணோடு வாழ்வது போல. நுண்ணிய தன்மை இருக்கணும். அப்படிலாம் சொல்லி கொடுத்த மொழி தமிழ் மொழி.
சயின்ஸ்ன்னா மாறிக்கிட்டே இருக்கிறது இல்ல, மாறிக்கிட்டே இருக்கிறத கூட நிலைப்படுத்தி என்றைக்குமா மாற்றம் சுகம்னா மாறிக்கிட்டே இருக்கும். நீ சுகத்தை அனுபவிச்சுட்டே இரு. ஒவ்வொரு நாளும் தாக எடுக்கும், தாக எடுத்தா தண்ணி குடி, சாப்பிட்டா பசிக்கும், பசிச்சா சாப்பிடு. உடம்பு கை கால் நோய் வந்துன்னா நோயை நீக்கிக்க என்னைக்கு வேணுமோ விரும்புகின்ற வரையில் உடலை வைத்துக்கொள். எழுதுனா பாருங்க, அற்றால் அளவு அறிந்து உண்க அது உடம்பு பெற்றான் நெடிது உய்க்குமாறு. ரொம்ப நாளைக்கு வாழணும்னா என்ன செய்யணுமா? அற்றால் உணவு அற்றால் பசி எழும்பிவிட்டால் அதன் அளவு, தீயின் அளவு தெரிந்து சாப்பிடு. அற்றால் அளவு அறிந்து உண்க அது உடம்பு பெற்றான் நெடிது உய்க்குமாறு. எவ்வளவு நாள்னே எழுதுறீங்க? அஞ்சு லட்சம் கோடி வருஷம்னா அதுவும் அதை நெடிதுங்கிறதுல வருது பாருங்க. ரொம்ப நாளைக்கு இருக்கிறது மாதிரி சாப்பிட கத்துக்கணும். நன்றி, வணக்கம்.